இந்த ஒரு லட்டு சாப்பிட்டா போதும், நம்ம உடலில் ஏற்படுகிற அனைத்து பிரச்சனைகளும் நிவாரணமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் விசிபிள் ஆகும். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த ஒரு லட்டு சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் பார்க்கலாமா? நம்ம எலும்புகளும் வலுப்பெறும். டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குல்ல, அவங்களுமே இதை சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஹேர் ஃபால் ஆகுதுல்ல, முடி உதிர்வு, அதுவுமே ரெடியூஸ் ஆகும். அதுக்கப்புறம் ரொம்ப என்னென்னா இந்த வெயிட் லாஸில் இருக்காங்கள்ல, அவங்க எடுத்துக்கும் போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது, இந்த லட்டு சாப்பிட்டா. ஸோ வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு ஐம்பது கிராம் பாதாமை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக ஆகக்கூடாது, லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது கூடவே கால் கப் அளவு பிஸ்தாவையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் விட்டு அந்த உலர் திராட்சை இருக்குல்ல, நல்லா பலூன் மாதிரி வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுங்க. இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ப்ராசஸ் ஆகும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணியே பண்ணலாம். இந்த கருப்பு திராட்சை எடுத்துக்கும் போது நமக்கு ஹெச்பி லெவல்லாம் கம்மியாக இருக்குல்ல, அதை கொஞ்சம் அதையுமே இன்க்ரீஸ் பண்ணுவோம் இந்த கருப்பு திராட்சை. ஸோ குழந்தைங்களுக்குமே ரொம்ப நல்லது. ப்ரெக்னென்சி இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம் இந்த இந்த லட்டுவை. இதை பாருங்கள், பலூன் மாதிரி நல்லா உப்பி வருது. இந்த மாதிரி உப்பி வந்ததுக்கு அப்புறம் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டேட்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் டேட்ஸ் வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து லயன் டேட்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதையுமே கொஞ்சம் லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் இப்படிக்கா ஒரு பரட்டை அப்படிக்கா ஒரு பரட்டை எடுத்து எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழத்தை அப்படியே கூட அரைக்கலாம். ஸோ நம்ம கொஞ்சமாக சூடு பண்ணும்போது அது ரொம்ப இலகி அரைக்கிறதுக்கு அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறது. எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு பிளேட்டில் எல்லா நட்ஸையுமே ஆற விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வேணால் இந்த வால்நட், முந்திரி, அப்புறம் பம்கின் சீடு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் இரு எங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு லட்டு செய்கிறேன். நீங்கள் வேணால் எல்லா நட்ஸுமே சேர்த்துக்கலாம். மல்லாட்டை பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ஸோ அதுவுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது. ஸோ இதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த முந்திரியும் பாதாமி மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த திராட்சையும் பிரே பேரிச்சம்பழத்தையும் அதையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அரைப்பட லேட்டு தான் ஆகும். அது எப்படின்னா போயிட்டு மிக்சி ஜார்லேயே ஒட்டிக்கும். ஸோ அப்படியே நம்ம கிண் ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி விட்டு அந்த எடுங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் ஒட்டாதமாக வரும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த நட்ஸ் பவுடரையும் இந்த பேரிச்சம்பழ திராட்சையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஸோ சூப்பராகவே இது வந்து பிளெண்ட் ஆகிடும். ஏன்னா பேரிச்சம்பழமும் இதுவும் கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்குல்ல, அந் அந்த ப பவுடரும் இதுவும் என்ன ஆகுன்னா சீக்கிரமாகவே ஒன்று ஒன்றா சேர்ந்துரும். நட்ஸை அப்படியே குட்டி குட்டி பார்ட்ஸாகவும் போடலாம். இருந்தால் பசங்க இந்த மாதிரி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பவுடர் கன்சிஸ்டன்சி சேர்க்கும் போது பசங்களுமே சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நான் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை குட்டி குட்டி பார்ட்டிஷனாக எடுத்து நல்லா லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து உருட்டுங்க, அப்போ தான் லட்டு ஷேப் கரெக்டாக வரும். ஸோ இதை நம்ம ஒரு நாளைக்கு ஒன்று எடுக்கும் சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்குமே வச்சு விடுங்க, பசங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And bye.